தனுசுக்கு இந்த மாதம் உண்மையிலேயே ஒரு சில விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கவனமா இருக்கணும். நம்ம முதல்ல நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? முதல் அமைப்பாக இந்த மாதம் எங்க கொஞ்சம் சரிவர வேலை இல்லாமல் இருக்கேன், அல்லது வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், இல்லை இப்போ தான் படித்து முடித்தேன் வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சிங்க, வேலை வாய்ப்புகள் கிட்டும், சரிங்களா? அதுல இது சிறப்பான மாதம். அதே போல் ஆறாம் இடம் பத்தாம் இடம் இது சம்பந்தமான தசாபுக்தியும் உங்க ஜாதகத்துல நடக்கணும். நடந்தாதான் வேலை கிட்டும், இல்லைன்னா கிட்டாது, நீங்க தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், புரியுதுங்களா? அப்ப அன்பு நண்பர்களே, இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிட்டக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. First point. ரெண்டாவது, ஏதாவது பேங்க் லோனுக்காக நீங்க முயற்சிக்கிறீங்க, இல்லை யாருக்கிட்டையாவது கடன் கேட்டிருக்கீங்க சில விஷயத்துக்காக அப்படிங்கிற பட்சத்துல கேட்கின்ற இடங்கள்ல இருந்தோ அல்லது வங்கியிலிருந்தோ கடன் கிடைக்கக்கூடிய அந்த லோன் சாங்ஷன் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மாதம் உண்டு. நீங்க தாராளமா முயற்சிக்கலாம். ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு இந்த காலகட்டம் வங்கி கடன் கிடைக்கும். மூன்றாவது, இந்த காலகட்டம் உத்தியோகத்துல ஒரு நல்ல மேன்மை பெறுகிற காலகட்டம். அதாவது வேலை செய்கிற இடங்கள்ல ஸ்மூத்தா இருக்கும், டக்குன்னு வேலை கிடைச்சிரும், நல்ல வேலையாகவும் கிடைச்சிரும். அந்த வேலை செய்கிற இடங்கள்லையும் கொஞ்சம் நல்ல ஸ்மூத்தா ஜாலியா நீங்க மூவ் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல சிறப்பான காலகட்டமாக இது அமைகிறது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் நல்ல மகிழ்வான கலகலப்பா. நீங்க இங்க பாருங்களேன், இப்போ ஒரு வேலை செய்றீங்க, கொஞ்சம் கடினமான வேலையா கூட இருக்கலாம், ஒரு பத்து பேர் சேர்ந்து செய்யற மாதிரி இருக்கலாம். நீங்கள் வேலை செய்கின்ற இடங்களில் நீங்கள் இருக்கின்ற சூழலை அப்படியே கலகலப்பா வச்சிருப்பீங்க. அதனால வேலை செய்யற இடங்கள்ல எல்லாருக்குமே உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். அந்த மாதிரியான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் சிறப்பு அன்பர்களே. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு குடி குறிப்பா மூன்றாவது வாரமும் நாலாவது வாரமும் திடீர் திடீர்னு சில நன்மைகள் நடக்கும். திடீர்னு தொழில நல்ல லாபங்கள் அதிகரிக்கிறது, தொழில் சார்ந்து நல்ல மேன்மை பெறுவதுன்னு தொழில நல்ல லாபங்களை அதிகப்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் இரண்டு ஒன்பது பத்து பதினொன்று நான்கு இதுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெற்றாலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வருமான ரீதியாக தொழில்ல முன்னேற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மூணு விஷயம். முதல் அமைப்பு, ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் தொந்தரவுகள் இருந்தவர்களுக்கு கூட அந்த ஆரோக்கியம் படிப்படியாக மேம்பட்டு கைகூடிடும் கடைசி ரெண்டு வாரத்தில். ஆக ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம், ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிரும். ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் சரி ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதார ரீதியாக கடுமையான நெருக்கடிகள் இருக்கீங்க, இல்ல கடன் தொந்தரவுகள் இருக்கீங்க, அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். அதே போல ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்குதுன்னா கடன் தாராளமா நல்லபடியாவே கட்டுக்குள்ள வந்துடும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள் மட்டுப்படுகின்ற நல்ல காலம் இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வேலையில இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கம் அல்லது பணிச்சுமை இதெல்லாம் குறையும். வேலை செய்கின்ற சூழலே உங்களுக்கு இலகுவா போயிடும். ஸோ நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சில சூழ்நிலைகள் அந்த வேலை செய்கிற இடங்கள்ல கைகூடிரும். சரிங்களா? இதுவும் ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்த ஓரளவுக்கு லாபங்கள், லாபமுனை மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அதுவும் குறிப்பாக கடைசி ரெண்டு வாரத்துல ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் அது பொருளாதார ரீதியாக நல்ல வருமான ஓட்டத்தை அழகா பெற்றுக் கொடுத்துரும். அந்த விதத்துல அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை பெற்று தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல அமைப்பு. இதுக்கு அடுத்ததான் இந்த காலகட்டம் வேற என்ன விஷயம் உண்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதெல்லாம் நன்மையான அமைப்புங்க ஒரு பக்கம். அதே போல் குடும்பத்திலையும் சுபகாரியங்கள் அடிக்கடி கொஞ்சம் நடைபெறுகிறது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக குடும்பத்துல ஏதேனும் நீங்க சுபகாரியத்திற்காக முயற்சிக்கிறீங்க அல்லது சுபகாரிய அமைப்புகள் தடைபட்டிருக்கு அப்படின்னா அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு நடைபெறும். அப்ப சுபகாரிய அமைப்புகள் இனிதே அற்புதமான முறையில கைகூடக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். குடும்பத்துல ரெண்டு நாலு ஒன்பது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குதுன்னா சுபகாரியங்கள், அதுவும் குறிப்பா எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடக்குதுன்னா வேலை பறிபோவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதல், கா கொஞ்சம் கவனத்துல அதை வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? அதே போல் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்பு அல்லது பூர்வீகம் சார்ந்த அமைப்புகள்ல ஏதேனும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படிங்கிற பயத்தில் நம்ம போய் பூர்வீக சொத்து கேட்டு சண்டை போட்டுருவோம். இல்லை அண்ணனுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருவார் அப்போ, இல்லை தம்பிக்கு கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துருவாரோ அப்படின்னு. அதனாலேயே நீங்கள் உங்கள் வாயை சும்மா வச்சுக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும், இந்த மாதம் பூர்வீக சொத்துக்களை பிரச்சனை வரும், நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது வழக்குக்கு போயிடும். அதனால் அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? இதை பார்த்துங்க. மற்றபடி இந்த காலகட்டம் பெரிதாக தொந்தரவு அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. இந்த இடங்கள்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதே போல் பொதுவாகவே ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், இந்த மாதம் வந்து ஒரு பீட மாதம்னு சொல்கிறாங்களே மார்கழி மாதத்தை, இதில் சுபகாரியங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா, இல்லை செஞ்சால் ஏதாவது நெகட்டிவ் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரியான சில டாக்ஸ்லாம் உங்களுக்கு இடையில ஓடிக்கிட்டு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க நண்பர்களே, இந்த மார்கழி அப்படிங்கிறது பீடை மாதம் இல்லை, பீட மாதம். பீடன்னா உயர்வான மங்களகரமான தெய்வீக தன்மை வாழ்ந்த சுபிட்சமான அப்படின்னு அர்த்தம். நீங்க பகவத்கீதையை படிச்சீங்கன்னா தெரியும், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு மாதவனே வாய் மொழிந்திருக்கார். அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மாதம். நீங்க திருமண பேச்சுவார்த்தை, திருமணம் நடத்துறதை தள்ளி வச்சுக்கிடுங்க தை மாதம் பக்கம். ஆனா திருமண பேச்சுவார்த்தை நடத்துறது, போடுறது, வர்றது, கை நினைக்கிறது, பார்க்கறது, இதெல்லாம் பண்ணலாம். ப்ராசஸுக்கு நோ இஷ்யூ. சரிங்களா? ஸோ இது ஒரு குறிப்புக்காக சொன்னேன். ஓவராலாகவே இந்த மாதம் தனுர் ராசி நேயர்கள் அனைவருக்கும் நல்ல மேன்மையானதாக அமையட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.